வணக்கம். Saba News தமிழுக்காக சுகன்யா ராமசாமி. வேற்றுமையில் ஒற்றுமையை வலியுறுத்தி இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மதத்தைச் சார்ந்த இணைபிரியா முதல் தலைமுறை வாக்காளர்களான தோழிகள் ஒன்றிணைந்து வாக்களித்த சம்பவம் ஈரோட்டில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலில் இளைஞர்கள் முதல் முதியோர்கள் வரை மிகுந்த ஆர்வத்துடன் வாக்களித்து தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். இந்நிலையில் ஒற்றுமையை வலியுறுத்தி இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மதத்தைச் சார்ந்த இணைபிரியா தோழிகள் வாக்களித்தனர். வாக்களித்த விதம் குறித்து நெகிழ்ச்சியுடன் பிரியாதர்ஷினி கூறுகையில், எனது தோழிகளான ஜவுஹாரா, இலக்கியா நாங்கள் மூவரும் இணைந்து வாக்களித்தது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்றார். இதேபோல இளம் தலைமுறையினர் முன்வந்து புறக்கணிக்காமல் தங்கள் வாக்கினை பதிவு செய்ய தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இதனை ஒற்றுமையை வலியுறுத்தி கூறுகிறேன். ஏனென்றால் நான் இந்து, எனது தோழிகள் முஸ்லிம், கிறிஸ்தவர், அதனால் இதனை தெரிவிக்கிறேன் என்றார்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் எங்களோட முதல் ஓட்டு. நாங்கள் மூவரும் வந்துட்டு ஈரோடு கிழக்கு தொகுதி மண்டப வீதியில் வந்துட்டு குடியிருக்கிறோம். நாங்கள் மூணு பேருமே ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் காலையில் வந்துட்டு நேரமாகவே எங்களோட ஓட்டை பதிவு செஞ்சுட்டோம். எங்களை மாதிரி மேலும் பல இளைஞர்கள் முன் வந்து அவங்கவுங்கள் ஓட்டை வந்துட்டு பதிவு செய்யுமாறு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சௌஹாரா, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறேன். நான் வந்து நீட் ஸ்டூடெண்ட். நீட் இல்லைன்னா இந்நேரம் ஃபர்ஸ்ட் இயர் மெடிக்கல் காலேஜில் நான் மெடிக்கல் படிச்சுட்டு இருந்திருப்பேன். 98% கட் ஆஃப் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.